ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற recipe வெஜ்ஜி momos. நான் ஒன் வீக்காக வீடியோ போடல, உடம்பு சரியில்லை. நான் இனிமேல் கண்டினியூவாக வீடியோஸ் போடுறேன். டுடே பார்க்க போகிற recipe வெஜ்ஜிஸ் momos எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் அளவெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 3 தக்காளி எடுத்துகிட்டு 7 to 10க்குள்ளே ஒரு காஷ்மீரி சில்லி நான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான மிளகாய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வேகிற வரைக்கும் நம்ம வந்து அடுத்தது மாவு ரெடி பண்ணிக்கலாம் மோமோஸ்க்கு. ஃபஸ்ட்டு மைதா மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த மாவோட கீ மிக்ஸ் பண்ணினா தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டரை ஆட் பண்ணி எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து மாவு நல்லா சாஃப்டாக வரும். மோமோஸும் வந்து சாஃப்டாக இருக்கும். வாட்டரை ஊற்றி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரே தடவை வாட்டரை ஊற்றி ஆட் பண்ணிங்கன்னா மாவு வந்து ரொம்ப லூஸ் ஆகிடும். நம்ம வந்து சப்பாத்தி மாதிரி திரட்டி தானே நம்ம பண்ண போகிறோம். அதனால் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டரை ஊற்றி ஆட் பண்ணி நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து மைதாங்கிறதுனால சில பேர் விரும்ப மாட்டாங்க. மைதா சாப்பிடுங்கன்னு நான் சொல்லவும் மாட்டேன். மந்த்லி ஒன்ஸ், வீக்லி ஒன்ஸ் இது சாப்பிட்லாம். நம்ம டெய்லி சாப்பிட்டா தான் ப்ராப்ளம் ஆகிடும். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவை பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு நல்லா எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சுருங்க. அடுத்து தக்காளி நல்லா வந்து வெந்துச்சு. இதே மாதிரி தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு அதில் வந்து பூண்டு ஆட் பண்ண பிறகு இஞ்சி, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின பிறகு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கின பிறகு சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கேரட், முட்டைக்கோஸ், பீன்ஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான காய்கறி சேர்த்துக்கலாம். சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம க்ரீன் சில்லி ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப காரமாக இருக்கும். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். குக் பண்ணிவிட்டு இந்த காயெல்லாம் வெந்துடும். அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து momos வந்து சப்பாத்தி மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா மாவு வந்து ஊறிடுச்சு ஒரு 50 மினிட்ஸ். அந்த மாவு எடுத்து நம்ம பால் ரெடி பண்ணிக்கலாம். பால் ரெடி பண்ணிவிட்டு மாவாக திரட்டிக்கலாம். நம்ம சப்பாத்தி மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து பாலாக எடுத்து ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க, ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து சப்பாத்தி மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் ஷேப்க்காக நீங்கள் ஏதாவது மூடி இருந்ததுன்னா அதை கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நான் அதை மாதிரி தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மெலிசாக எடுத்துக்கணும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாக இல்லாமல் மீடியம் சைஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். மீடியமாக, ரொம்ப அழுத்தமாக போட்டாலும் வேகாது. இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கணும். இந்த திக்னஸ் இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் பெருசாக கூட நீங்கள் எடுத்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்டஃபிங் எடுத்து வச்சுட்டு நீங்கள் ரோல் பண்ணுங்கள். அந்த சைடில் வந்து ஷேப் போகிறதுக்காக நம்ம வந்து சாரீ ட்ராப்பிங்லாம் மடித்து எடுத்துப்போம்ல, அதேமாதிரி நீங்கள் மடித்து எடுத்துக்கோங்க. நான் மடித்து எடுத்துக்கிறேன் இல்லையா, அதேமாதிரி எடுத்துக்கோங்க. Very easy. எடுத்துகிட்டு நடுக்குள்ள ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள், போதும், அவ்வளோதான். ப்ரெஸ் பண்ணி ஒரு இது மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துட்டு அடுத்தது நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க.
வேக வச்சு எடுத்திங்கன்னா இது மாதிரி இருக்கும். அடுத்து சட்னிக்கு நம்ம வந்து வேக வச்சுருக்கோம்ல தக்காளி, அதை தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் வந்து இஞ்சி, கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அதோட வந்து தண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. வாசனைக்காக ஒரு 4 பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. 4 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிட்டு இதை கிரைண்ட் பண்ணி எடுத்தால் அந்த momos சட்னி ரெடி. ஆற வச்சு எடுத்துக்கோங்க. கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஆற வச்சுட்டு இதை வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். momos சட்னி ரெடி ஆயிடுச்சு. momos ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான momos ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில். இந்த recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.